Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம Piramal Enterprises அனாலிசிஸ்க்கு எடுத்துக்குவோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுக்கு கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இவங்க வந்து நான் bank financial company, holding company அப்படி தான் ஹோல்டிங் கம்பெனி கிளைம் பண்ணுறாங்க. நான் பேங்க் ஃபினான்ஷியல் கம்பெனிஸாக தான் இருக்குது. அப்போ அதனால நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் அஸ் வெல் அஸ் வந்து லோன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கொடுப்பாங்க. அதே மாதிரி கடன் கடன் தான் மெயினாக கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோமே. இப்போ இவங்களுக்கு கீழே ஹோல்டிங் கம்பெனியாக இருக்கும்போது Piramal Enterprises கீழே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு சப்சிடரி இருபத்தி ஒரு சப்சிடரி கம்பெனி இருக்குது. ஒரு ஆறு கிட்டக்க ஆறு கிட்டக்க வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஜாயின் வெஞ்சர் இருக்குது, ஒன்று அசோசியேட் இருக்குது. இந்த இருபத்தி ஒரு சப்சிடரி கம்பெனிஸில் வந்து நிறைய ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி தான் மெஜாரிட்டி இருக்குது. கொஞ்சம் லிமிடெட் கம்பெனி இருந்தாலும் கொஞ்சம் நிறைய வந்து ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக தான் இருக்காங்க. ஸோ இப்போ இப்படி இருக்குது இந்த இதில் இவங்களுடைய ப்ரைம் பிஸ்னஸ்ன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரீட்டைல் ஃபினான்ஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஹோல்சேல் ஃபினான்ஸ், ரீட்டைல் ஃபினான்ஸ் அப்படின்னு சொன்னால் டேரெக்டாக கஸ்டமருக்கு ஹவுசிங் லோன், இந்த பர்சனல் லோன் இந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஹோல்சேல் ஃபினான்ஸுக்கு நாற்பது இது வந்து கார்பரேட் கம்பெனிஸ் கார்பரேட்டுக்கு வந்து அவங்க லோன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியை சப்சிக்வெண்ட்டாக அனாலிசிஸ் பண்ணும்போது ட்ரெண்ட் லைனில் வந்து எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், மொமெண்டம் வந்து இப்போ நியூட்ரலாக இருக்குன்னு ட்ரெண்ட் லைனில் காட்டிக்கிட்டு இருக்கு. சரி, அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக தொள்ளாயிரத்தி முப்பதுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ வந்து பாயிண்ட் நைன் தான் பண்ணுறாங்க. அதனால லோ இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ தான் நம்ம சொல்லணும். Current ratio three point three இருக்குது, அது வந்து அடிக்குவேட் லெவலில் இருக்குது. கரண்ட் ரேஷியோனா ஒரு ஷார்ட் டேர்ம் லோனுக்கோ ஒரு ஷார்ட் டேர்முக்கோ வந்து அவங்க வந்து மீட் அவுட் பண்ணுறதுக்கான இது வந்து கீப்பப் பண்ணிக்கிட்டே வராங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு அஞ்சு. ஸோ இப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் தான் எடுக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து பார்த்தோம்னாக்கா ரொம்ப மைனஸில் கூட போயிருக்கு. பட் நம்ம இப்போதைக்கு ரிட்டர்ன் ஆன் கேபிட்டலில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது பாசிட்டிவாக இருக்குது. அது வந்து ஆவரேஜ் ரிட்டர்ன் தான் இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி டூ வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த டூ வந்துட்டாலே வந்து அவங்களுடைய அசட்டு தாண்டி கொஞ்சம், அதாவது அதை தாண்டி கொஞ்சம் லோன் கூட போயிருக்குன்னு அர்த்தமாகுது. அதனால நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா ரெண்டு விதமாக கால்குலேட் பண்ணோம். இல்லாட்டி ஆக்சுவல் புக் வேல்யூலையும் கால்குலேட் பண்ணலாம். அதே சமயத்தில் இந்த சைடு வந்து இந்த ஈக்விட்டி டெப்ட் டு ஈக்விட்டி டூன்னு போயிருக்கு, அதில் பாதி எடுத்துட்டு கால்குலேட் பண்ணலாம். யாருக்கு எப்படி வந்து பெர்ஸ்பெக்டிவ் இருக்கோ அது மாதிரி அதை மாதிரி நம்ம வந்து கால்குலேட் பண்ணலாம். நான் ரெண்டுத்துக்குமே கால்குலேட் பண்ணுவேன். மார்க்கெட் வந்து எதுக்கு பேஸ் பண்ணி ஓடிட்டு இருக்கோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ட்ரெண்ட் எடுத்துக்க வேண்டியதான், லீடு எடுத்துக்க வேண்டியதான். பிஇயை பொறுத்த வரைக்கும் மைனஸில் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இது இந்த மைனஸில் நம்ம தனியாக கால்குலேட் பண்ணுவோம், அது எப்படி வருதுன்னு பார்ப்போம். ப்ரைஸ் டு புக் வந்து பாயிண்ட் எயிட்னு இவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம அதே இதை வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம குறைச்சோம்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ்னு வரும். ஸோ இப்போ இது வந்து பார்த்தோம்னா சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து ப்ராஃபிட் எடுக்கணும். அதே மாதிரி இபிஎஸ் வந்து ஸ்ட்ராங்காக எடுத்தாங்கன்னா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது என்னுடைய புரிதல். இபிஎஸ் சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க கீழே வருது. ஏன்னா நிறைய இவங்களோட இன்கம்ல வந்து பார்த்தோம்னா நிறைய இன்ட்ரெஸ்ட் வந்து நிறைய கொடுக்குற மாதிரி இருக்கு. டெப்ட் கூட இருக்கு இல்லைங்களா, அதனால இன்ட்ரெஸ்ட் நிறைய கொடுக்குற மாதிரி இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்கு.
கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ஏழு ஏழு அனாலிசிஸ்ட் சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் பை சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, பாக்கி நாலு பேர் வந்து செல் சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ நம்ம பார்ப்போம். கேஷ் ஃப்ளோவில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் கூடியிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி அதுவும் உங்களுக்கு வந்து அது நமக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஸோ இப்போ இன்வெஸ்டிங் பண்ணியிருக்காங்க, இதுவும் பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் பார்த்தோம்னா போன வருஷம் கூட ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது இருந்தது, இந்த தடவை இருபத்தி ஆறுன்னு சொல்லி பாயிண்ட் இருக்குது. அதனால இது வந்து கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. டக்குன்னு இது மாத்திரம் பாசிட்டிவாக மாறிடுச்சுன்னு அப்படின்னு சொன்னால் இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். அதே சமயத்தில் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவாக க்ரோத் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் க்ரோத் வந்து போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது க்ரோத் ஆயிருக்கு. இந்த வருஷம் ஸ்டில் இது வந்து மைனஸ் நானூற்றி ஐம்பத்தி அஞ்சில் தான் நெட் கேஷ் ஃப்ளோ இருக்குங்கிறத நம்ம கவனத்தில் கொள்ளணும். இப்போ ஆனுவல் ரிசல்ட்டை நம்ம பொறுத்த பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டோட்டல் அசெட் வந்து பார்த்தோம்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் வந்து கம்மியாக இருக்குது, க்ரோத் வந்து கம்மியாக இருக்குது. அதாவது போன வருஷம் பார்த்தோம்னாக்க முப்பத்தி ஓராயிரம் கோடி ரூபா இருந்திருக்கு, இந்த வருஷம் அது வந்து இருபத்தி ஆறாயிரம் கோடியாக குறைஞ்சிருக்கு. இது total share holders fund, total share holders fund அது மாதிரி குறைஞ்சிருக்கு. இதில் ஷேர் கேபிட்டலை கழிச்சிட்டு ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ்ன்னு நம்ம பார்க்கும்போது அந்த ரேட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து பதினாலு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அது அதுதான் நம்ம இங்கே பார்த்தது. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு கிட்டத்தட்ட பதினாலு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ அசெட் குறையிறது அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து கூடிக்கிட்டே வந்த அசெட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குறைஞ்சிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறைஞ்சிருக்கு. ரெண்டு வருஷமாக கிட்ட நாலு நாலு கோடி குறைச்சிக்கிட்டே வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ ஆனால் ஆனால் ஆனுவல் ரிசல்ட்டில் வந்து நெட் ப்ராஃபிட் நூற்றி பதினாறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஆனால் நெட் ரெவின்யூ வந்து பார்த்தோம்னா பன்னெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது அறுபத்தி நாலு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் வந்து குறைஞ்சிருக்கு. ரெவென்யூவும் வந்து இருபத்தி ஆறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு, நான் அப்ராக்சிமேட் சொல்கிறேன். ஆனால் நெட் ப்ராஃபிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் எட்டு புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. இதே போன குவார்ட்டருக்கு இபிஎஸ் உடைய லெவல் ஆறு புள்ளி ஒன்று. சரி, இப்போ இந்த இடத்துல டிடிஎம் கால்குலேட் பண்ணும்போது பார்த்தோம்னா நெகட்டிவ் ஓடியாரும். காரணம் என்னன்னாக்க இவன் வந்து டிசம்பர் போன டிசம்பர் குவார்ட்டருக்கு வந்து பார்த்தோம்னாக்க இவன் வந்து மைனஸ் நூற்றி அஞ்சு இபிஎஸ் வந்து எடுத்து வச்சிருக்கிறான். செப்டம்பர் குவார்ட்டருக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் டிசம்பர் குவார்ட்டர் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு மைனஸ் நூற்றி அஞ்சு எடுத்து வச்சிருக்கிறான். அப்போ இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணால் கூட இது வந்து மைனஸில் வந்து காட்டிக்கிட்டு இருக்கும் டிடிஎம் வந்து இபிஎஸ். ஆனால் இவன் பாசிட்டிவாக எடுத்து கொண்டு போகிறான். ரெண்டு குவார்ட்டர் பாசிட்டிவாக எடுத்தான்னா இது மறைஞ்சு போய் இப்போ அடுத்த நாலு குவார்ட்டர்னு வரும்போது பாசிட்டிவாக வரும். அதனால பிரேக் அவுட் கொடுத்து மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவன் அப்போக்கப்ப திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு குவார்ட்டரில் வந்து ஒரு வருஷத்துக்கு ஏதாவது ஒரு குவார்ட்டரில் வந்து மைனஸ் இபிஎஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அதனால இதை வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக கன்சிடரேஷன் பண்ணணும். வெயிட்டேஜ் வந்து ரொம்ப குறைச்சிக்கலாம். அது இதை வந்து நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வெயிட்டேஜ் கொஞ்சம் குறைச்சி ஆட் பண்ணிக்கலாம். என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். எம்எஃப் வந்து நான் புள்ளி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸும் ஹோல்டிங்கை வந்து புள்ளி எழுபத்தெட்டு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ ரெண்டு பேருமே ரெண்டு பெரிய இதுவுமே இன்ஸ்டிடியூஷன்ஸுமே வந்து இவங்க வந்து டிக்ரீஸ் பண்ணுற மூடில் இருந்திருக்கிறாங்கிறத நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்குவோம். சரி, இவனோட இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன் என்ன தான் சொல்லுது? இவங்க இங்கே இங்கே இந்த சைட்டில் இருக்கக்கூடிய இந்த இந்த சைட்டில் இருக்கக்கூடிய அனாலிசிஸ்ட் இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன்ஸ் என்ன பார்க்குறாங்க? Average estimation two thousand twenty ஃபைவ்க்கு நாற்பத்தி ஆறாவும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு அறுபத்தி மூணாவும் இருக்குது. இதெல்லாம் குவார்டர் குவார்டர் மாறிக்கிட்டே இருக்கும். அது வந்து அப்பைக்கப்ப வந்து மாறி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க ஒவ்வொருத்தரும். அந்த ரிசல்ட் வரும்போதோ இல்லாட்டி அவங்க ஏதோ ஒரு நியூஸ் கேள்விப்படும் போதோ மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து டைனமிக் தான். இப்போ நம்ம வந்து இந்த இந்த நேரத்தில் இது இவ்வளோ இருக்குது. ஹை எஸ்டிமேஷன் அறுபத்தாறு புள்ளி ரெண்டாவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எண்பத்தி ரெண்டாவும் இருக்குது. இது ரெண்டுத்தையும் மனசில் வச்சுக்குவோம். லோ எஸ்டிமேஷன் அப்புறம் பார்த்துக்கலாம், இதை மனசில் வச்சுக்குவோம். அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டை வந்து இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க? கியூ டூக்கு வந்து நூற்றி அஞ்சு கோடி ரூபாய் எதிர்பார்க்குறாங்க. ஓவராலாக ஆனுவலைஸ்டுலாம் எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்னு எதிர்பார்க்குறாங்க. நெக்ஸ்ட் இயருக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னு எதிர்பார்க்குறாங்க. சரி, இப்போ இந்த வருஷத்துக்கு இது என்ன நடந்திருக்கு? நெட் ப்ராஃபிட் இந்த குவார்ட்டருக்கு வந்து என்ன நடந்திருக்கு? நெட் ப்ராஃபிட்டு நூற்றி எண்பத்தி ஒன்று இருக்குது. இப்போ நூற்றி அஞ்சுனா கீழே இறங்கும். ஸோ இப்போ இது வந்து கீழே இறங்குறதுக்கு எஸ்டிமேஷன் அது மாதிரி இருக்குது, அது அப்படித்தான் இருக்குது, எஸ்டிமேஷன் இருக்குது. அதை பேஸ் பண்ணி ட்ரெண்ட் இது வந்து மார்க்கெட் மூவ் ஆச்சுன்னா கொஞ்சம் கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத வச்சுக்குவோம். அதே மாதிரி ஆனுவலைஸ்டு நெட் ப்ராஃபிட்டு நம்ம பார்த்தோம்னாக்க ஆனுவலைஸ்டு நெட் ப்ராஃபிட் வந்து இவன் வந்து பார்த்தோம்னா மைனஸில் இருந்திருக்கு. ஆனுவலைஸ்டு நெட் ப்ராஃபிட் மைனஸில் இருந்திருக்கு. ஆனால் இங்கே எஸ்டிமேஷன் என்ன சொல்கிறாங்க? ஆனுவலைஸ்டு நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபா பாசிட்டிவாக எதிர்பார்க்குறாங்க. இது வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன். லோ எஸ்டிமேஷனாக இருந்ததுன்னா, அது ஹை எஸ்டிமேஷனாக இருந்துச்சுன்னா ஆயிரத்தி நானூறு கோடி ரூபா பாசிட்டிவாக எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ இந்த இதில் லோ எஸ்டிமேஷனும் பாசிட்டிவாக இருக்குது, ஹை எஸ்டிமேஷனும் பாசிட்டிவாக இருக்குது, ஆவரேஜ் மூணு ஆவரேஜ் எஸ்டிமேஷனும் பாசிட்டிவாக இருக்குது. எதுக்கு? ஆனுவலைஸ்டாக. அப்போ செ செகண்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட்டு வந்து நெகட்டிவாக போனால் கூட, அது கொஞ்சம் குறைஞ்சா கூட, அதாவது நூற்றி எண்பத்தி ஒன்று இப்போ ஃபஸ்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் இருக்குது நெட் ப்ராஃபிட்டு, செகண்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் வந்து நூற்றி அஞ்சுன்னு இருக்குது. ஸோ இப்போ செகண்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட்டு கம்மியானா கூட தேர்ட் அண்ட் ஃபோர்த் குவார்ட்டரில் வந்து பாசிட்டிவ் ரிசல்ட்டுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, இதுக்கு வந்து நம்ம வந்து இது பின்னாடி ஏறலாமா அப்படிங்கிற ஒரு நம்மளுடைய சந்தேகத்தை சந்தேகத்தை எதிர்பார்ப்பை நம்ம வந்து உண்டு பண்ணுதுங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணுறோம். ஸோ இப்போ இது இந்த குவார்ட்டருக்கு இறங்கினா கூட சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க, எஸ்டிமேஷன்னா எதிர்பார்க்குறாங்க, எதிர்பார்க்கறது வந்து பாசிட்டிவாக எதிர்பார்க்குறாங்க. அப்படி பாசிட்டிவாக எதிர்பார்த்தா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். புரிதலுக்குள்ளே எடுத்துட்டு நம்ம வந்து உள்ளே கொண்டு போவோம். இங்கே இபிஎஸ் வந்து நாற்பத்தி ஆறு இருக்குது. நான் இப்போ நான் ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கு தான் நாற்பத்தி ஆறு இருக்குது, நாற்பத்தி ஒம்பது எனக்கு எனக்கு நாற்பத்தொம்போது வந்திருக்கு, அவனுக்கு நாற்பத்தாறு போட்டிருக்காங்க எஸ்டிமேஷன். ஆனால் என்ன என்னுடைய கால்குலேஷனில் நாற்பத்தி ஒம்போதுன்னு வந்திருக்கு. அதுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க என்ன ரேஞ்சு வருது அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒம்பது. அதை உடச்சி கீழே இறங்கினாங்கன்னா அது வேறு ரேஞ்சு, அதை உடச்சி கீழே இறங்கினாங்கன்னா எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் நமக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத எடுத்துக்கலாம். ஹையஸ்ட் வந்து நம்ம பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற லெவலில் நம்ம எடுத்துக்கலாம். இது ஆனுவலைஸ்டு, இந்த இடத்துல வரும்போது ஆனுவலைஸ்டாக வரும். சரி, இப்போ இதே இது ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் எடுக்கும்போது இந்த எஸ்டிமேஷன் மாறிக்கிட்டே இருக்கும், அதனால இதில் ப்ரைஸ் மாறும். சரி, இப்போ இதை வந்து நம்ம பார்ப்போம். அறுபத்தி ஆறுன்னு போட்டு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தை கிராஸ் பண்ணுது. அதனால இவன் சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு பாசிட்டிவாக எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இதில் இருக்கக்கூடிய ரிசல்ட் நான் நாலு குவார்ட்டருக்கும் அக்சஸ் பண்ணிவிட்டு சப்சிக்வெண்ட்டாக வேறு குவார்ட்டர் வேறு ஃபார்முலாவும் நான் அக்சஸ் பண்ணிட்டேன். இப்போ அதாவது வந்து நம்ம பிவோட் ஸ்ட்ராட்டஜி ஃபார்முலாவும் நான் அக்சஸ் பண்ணிவிட்டேன். இது எல்லாத்தையும் அக்சஸ் பண்ணிவிட்டு சார்ட்டில் நான் வந்து நம்ம வந்து என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு மார்க்கிங் நம்ம வந்து போட்டோம். இப்போ இவன் வந்து எந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான்னா எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி நூற்றி அறுபது, அதோட எக்ஸ்டென்ஷன் நீழ்ச்சிங்கிறது ஆயிரத்தி இரநூத்தி இருபது, இந்த ரேஞ்சில் வந்து இவன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஆயிரத்தி ஏழு ஆயிர எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு பாட்டம் லைன், அதுக்கு மேலே வந்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, ஆயிரத்தி எழுபத்தி அஞ்சு, ஆயிரத்தி நூற்றி அறுபது டு ஆயிரத்தி இரநூத்தி அறுபது, அது ஹை அது டாப் லைன். இப்போ இவன் வந்து ஆய தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு சப்போர்ட் எடுத்தான்னா ஆயிரத்தி எழுபத்தி அஞ்சு நம்ம பிரேக் அவுட் ஆச்சுன்னா மேலே டாப் லைன் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சை பிரேக் பண்ணான்னா எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றுக்கு இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இந்த ஸ்ட்ரக்சரை உடைச்சிட்டான்னா அடுத்து சப்போர்ட் ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தோம்னா எண்ணூற்றி இருபதுலேருந்து அறுநூத்தி முப்பத்தி ஒன்றுங்கிற ரேஞ்சில் இருக்குது. இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் எழுநூற்றி அறுபது, அறுநூத்தி எண்பத்தி எட்டு. செகண்ட் சப்போர்ட் ரேஞ்சுன்னு எடுத்தோம்னா ஐநூறுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற லெவலுக்கு வருது. இது இப்போதைக்கு வருமாங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா என்னதான் கடன் வந்து டூ டைம்ஸ் இருந்தால் கூட புக் வேல்யூ ஆயிரத்தி நூறு இருக்குது. ஸோ அப்போ அதை பாதியாக குறைச்சி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு வந்தால் கூட அறுநூத்தி முப்பத்தி ஒன்று ரேஞ்சில் வந்து அவன் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் மீறி நெகட்டிவாக போய் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சுனாக்க இந்த சப்போர்ட் டூங்கிற ரேஞ்சான ஐநூறு டு இரநூத்தி முப்பத்தி ரெண்டுங்கிற ரேஞ்சுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் இவன் வந்து பாசிட்டிவான இன் இபிஎஸ் எடுத்து க்ரோத் ஆஸ்பெக்டில் போயிருச்சு அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி நூற்றி அறுபது டு ஆயிரத்தி இரநூத்தி இருபதுங்கிற லைனை உடைச்சான் அப்படின்னு சொன்னான்னா, ரெசிஸ்டன்ஸ் லைனை உடைச்சான்னாக்க நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸோடைய ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி நாலுங்கிறது வரைக்கும் இருக்குது. அதோட இன்னொரு ஸ்கோர் வந்து இதோட நீழ்ச்சின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. இது வந்து இதை உடச்சி மேலே போச்சுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சு. நான் வந்து ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் சொல்லலை, ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சு தான் சொல்கிறேன். ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி நாலு வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அதோட நீழ்ச்சி அது கொஞ்சமாக மேலே போயிட்டு ஒரு ஸ்ட்ரைக் வச்சுட்டு இறங்குறேன் அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் இவன் வந்து இதே மாதிரி அந்த ஹை எஸ்டிமேஷனான ஆயிரம் நெட் ப்ராஃபிட் ஆயிரம்லாம் போனான்னா இது ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பதுக்கோ இல்லாட்டி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பத்தொம்போதுக்கோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அப்போ நமக்கு வந்து என்ன அப்படின்னாக்க இந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் அவன் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சை கீழே உடச்சிட்டான்னா எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றுங்கிறது இப்போ இருக்கக்கூடிய இந்த சைடு வேஸோடைய பாட்டம் லைன் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று. எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றை உடச்சிட்டான்னா எண்ணூற்றி இருபது, எழுநூற்றி அறுபது, அறுநூற்றி எண்பத்தெட்டு, அறுநூற்றி முப்பத்தி நாலுங்கிற இந்த சப்போர்ட் ரேஞ்சுக்குள்ளே சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் இவன் வந்து பாசிட்டிவான ரிசல்ட் கொடுத்துட்டா அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி நூற்றி அறுபதுங்கிற லைனை, ஆயிரத்தி நூற்றி அறுபதுங்கிற டாப்பில் இதை வந்து இந்த இந்த டாப் லேயரை உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி நாலுக்கு இருக்குது. அதோடைய நீழ்ச்சினா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது வரைக்குமான நீழ்ச்சிக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிரி புதிரியாக ஆனுவலைஸ்டாக நல்லா எடுக்கிறான்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பதோ இல்லாட்டி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பத்தொம்போதோ போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.